அனைவருக்கும் வணக்கம் த டுவெண்டி டுவெண்ட்டி குரு பகவான் அதீசாரமா பயிற்சி செய்ய இருக்கிறார் அதாவது அது என்ன அதிசாரமா பயிற்சி ஆகிறது அப்படின்னா குரு தன்னுடைய இயல்பு நிலையிலிருந்து கொஞ்சம் வேகமா ஒரு இருந்து இன்னொரு ராசிக்கு டிரான்ஸ்லிட் ஆகுறது அதான் நம்ம அதிசார பயிற்சி சொல்றோம் மிதனத்திலிருந்து கடகத்துக்கு அதிகாரமா பயிற்சி வருடத்துல அந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது எல்லாம் இருக்கு வருடத்திலேயே குரு பகவான் கொஞ்சம் வேகமா நகர்ந்து கடகத்தை நோக்கி பயணிக்கிறாரு வந்து நம்முடைய ராசி நம்முடைய நட்சத்திரங்களுக்கு ஒரு சில மாற்றங்களை நிச்சயமா கொடுக்கும் சோ அதை பத்தி தான் அந்த பதிவுல நம்ம டீடைலா பார்க்க போறோம் அப்புறம் பஸ் இந்த அதிசார பயிற்சிக்கான ஒரு சில ஹிண்ட நான் கொடுத்துறேன் எப்போ பயிற்சி ஆகுது எவ்வளவு நாள் அந்த பயிற்சிகள் இருக்கு அப்படிங்கிற ஒரு கிளாரிட்டி உங்களுக்கு கொடுத்துறேன் முதலாவது அந்த டுவெண்ட்டி வருடத்துல கரெக்டா அக்டோபர் பதினெட்டாம் தேதி குரு பகவான் அதிசாரமா மிதனத்திலிருந்து கடகத்துக்கு டிரான்சிட் ஆகிறாரு அலிங் கடகத்துல போய் உச்சம் ஆகிறாரு குரு வந்து முழுமையான ஒரு ஒரு அதிகாரத்தை அடையக்கூடிய இடம் வந்து கடகம் கடகத்துல போய் உச்சமாகிற அமைப்பு வருது அது வந்து இன்னொரு சிறப்பா நான் பார்க்கிறேன் எனவே இந்த அதிசார பயிற்சி அக்டோபர் பதினெட்டுல இருக்கு அக்டோபர் பதினெட்டுல இருந்து நவம்பர் பதினொன்னு வரைக்கும் பார்த்தோன்னா குரு பகவான் நேர்கதியில அதிசாரமாக உச்ச நிலையில டிராவல் பண்ணுவார் அதே போல நவம்பர் பதினொன்னு இருந்து டிசம்பர் பத்தொன்பது வரைக்கும் பக்ரகதி அடைந்து கடகத்திலேயே டிராவல் பண்ணுவார் ஒரு உச்ச கிரகம் வந்து பக்ரம் ஆகும் போது நீச்ச ஒரு அமைப்பு இருக்கு அது வந்து நவம்பர் பதினொன்னுல இருந்து டிசம்பர் பத்தொன்பது வரைக்கும் அந்த நீச்ச அமைப்புல டிராவல் பண்ணுவாரு எனவே இந்த அதிசார பயிற்சியை நம்ம ரெண்டு பகுதியா பலன்கள் பார்க்கலாம் ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து பார்த்தோன்னா அக்டோபர் பதினெட்டுல இருந்து நவம்பர் பதினொன்னு வரைக்கும் உச்ச அமைப்பில கடகத்துல டிராவல் பண்ணுவாரு அதே போல நவம்பர் வரைக்கும்

ஒரு இருபத்தி நான்கு நாட்கள் வந்து பார்த்தோன்னா நேர்கதியிலையும் ஒரு முப்பத்தி நாட்கள் வக்ரகதியிலையும் டிராவல் பண்ணுவார் ஸோ இதுவும் ஒரு முக்கியமான பாயிண்டாக இருக்கு மேலும் வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல்ஸ் ப்ளே கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாங்கள் போகிற போல் யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும் இப்போது ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு அதிசார பேர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கறத நம்ம டிடிலா கிளியரா பார்க்கலாம் முதலாவதா குரு பகவான் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரத்துக்கு ரெண்டாம் இடத்துல இருந்து மூன்றாம் இடத்துக்கு தைரிய வீரிய பராக்கிரம ஸ்தானத்துக்கு டிரான்ஸ்லேட் பொதுவா பொதுவாக இயற்கை சுபர் மூன்றாம் இடத்துல டிராவல் பண்றது அவ்வளவா ஃபேவர் கிடையாது அது தைரிய குறைவை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விதி வருது இருப்பினும் குரு வந்து நமக்கு பாதி சுபர் பாதி அசுபர் அப்படிங்கிற ஒரு ரோலை பிளே பண்ணும் அதாவது நம்முடைய ராசி நம்முடைய நட்சத்திரத்துக்கு குரு பகவான் அஷ்டமாதிபத்தியம் அப்படிங்கிற ரோலையும் லாபாதிபத்தியம் அப்படிங்கிற அந்த ஒரு ரெண்டு முக்கியமான ரோலையும் நம்முடைய ராசினுடைய நட்சத்திரத்துக்கு பிளே பண்ணும் அதன் வகையில் அஷ்டமாதிபதி மூன்றாம் இடமான மறைவு ஸ்தானத்துக்கு வர்றது விபரீத ராஜயோக அமைப்பை கிரியேட் பண்ணும் அதுலேயும் வந்து மூன்றாம் இடத்துல உச்சமாகிறது நல்லது தான் பெருசாக நெகட்டிவான இன்ஃப்ளூயன்ஸை நமக்கு பண்ணிடாது இந்த மூன்றாம் இடம் அப்படிங்கிறது இளைய சகோதர ஸ்தானம் அந்த இளைய சகோதரத்துவம் சார்ந்த விஷயங்களை ஒரு மாதிரி ஏற்றத்தாழ்வுகளை கொடுக்குமே தவிர ஜாதகருக்கு இது உயர்வையே கொடுக்கும் எனவே இந்த காலகட்டத்தை பொறுத்த குரு வந்து நமக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப்ல ரொம்ப ஃபேவரட் டிராவல் பண்ணுது அதாவது ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி ரெண்டு பகுதியா அந்த பலன்களை நம்ம எடுத்திருக்கோம் அக்டோபர் பதினெட்டுல இருந்து நவம்பர் பதினொன்னு வரைக்கும் ஒரு பகுதி நவம்பர் பதினொன்னுல இருந்து டிசம்பர் பத்தொன்பது வரைக்கும் ஒரு பகுதி காரணம் என்னன்னா ஃபர்ஸ்ட் பார்ட்ல குரு நேர் நேர்கதியில வந்து உச்சமாகறாரு அது உச்ச பலனை செய்யும் அதே போல நவம்பர் பதினொன்னுல இருந்து டிசம்பர் பத்தொன்பது வரைக்கும் பார்த்தோம்னா வக்ரகதியில டிராவல் பண்ணுவாரு கடகத்துல சோ அது வந்து நீச்ச பலனை செய்யும் இப்படி ரெண்டு பகுதியா பிரித்து நம்ம பலன் எடுக்கப் போறோம் ஓகே முதலாவதா நேர்கதியில் அக்டோபர் பதினெட்டுலேருந்து நவம்பர் பதினொன்று வரைக்கும் கடகத்தில் டிராவல் பண்ணக்கூடிய அந்த குருபகவான் என்ன பலனை தருவார் அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுடைய ராசி நம்மளுடைய நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் புதிய முயற்சிகள் வெற்றியை கொடுத்துரும் புதுசாக ஒரு விஷயம் ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறீங்க ஆனால் ரொம்ப குழப்பமாக இருக்குது எதை பண்ணுறது எந்த ட்ராக்கில் போகிறதுன்னு ஒரு புரிதல் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்குலாம் இந்த அக்டோபர் பதினெட்டு ஒரு சரியான காலகட்டமாக இருக்கும் இந்த டைம் பீரியடில் நீங்கள் கரெக்டாக யோசிச்சு நீங்கள் ஒரு ஒரு விஷயத்தில் இறங்கிட்டீங்கன்னா அதில் வெற்றி கிடச்சிடும் ஜென்மத்தில் சனி பார்வை இருக்கிறதுனால நிறைய பேருக்கு இப்போ வந்து பாத்தீங்கன்னா குழப்பத்தன்மை இருக்கும் ஒரு மாதிரி பய உணர்வு இருக்கும் ஒரு தெளிவான ஒரு புரிதல் இருக்காது எதை நோக்கி டிராவல் பண்றோம்னு தெரியாம ஒரு புரிதல் இல்லாம டிராவல் பண்ணிட்டு இருப்போம் அந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்க கண்ட்ரோல் பண்ணி எது உங்களுக்கு தேவை எதுல நீங்க பயணிக்க போறீங்க அப்படிங்கிற ஒரு கிளாரிட்டியான ஒரு முடிவை மட்டும் எடுத்துட்டீங்கன்னா அக்டோபர் பதினெட்டுக்கு மேலே வர இருக்கிற அந்த காலகட்டத்தில் அந்த முயற்சியை செய்யும் பொழுது அது உங்களுக்கு வெற்றி ஆயிடும் எனவே புதிய முயற்சிகள் வெற்றியை கொடுத்துரும் அது வாட் எவர் நீ எந்த ஃபீல்டுல இருந்தாலும் சரி நீங்க ஸ்டூடெண்ட்டா இருந்தாலும் சரி மிடில் ஏஜ் ஏஜ்மெனா இருந்தாலும் சரி அல்லது சீனியர் சிட்டிசன்ஸா இருந்தாலும் சரி நீங்க நீங்க என்ன புதுசா ட்ரை பண்ணாலும் இது க்ளிக் ஆயிடும் அது வந்து அக்டோபர் பதினெட்டுல இருந்து நவம்பர் பதினோரு இந்த டைம் வேரியேஷன்ல நீங்க ட்ரை பண்ணும்போது அது கண்டிப்பா சுப கொடுக்கும் அடுத்தது பெரிய மனிதர்களுடைய பழக்க வழக்கங்களை கொடுக்கும் பொறுப்புல உயர்ந்த இடத்துல இருக்கக்கூடிய பெரிய புதிய மனிதர்களுடைய பழக்க வழக்கங்கள் நமக்கு கிடைக்கும் அவர்கள் மூலமா ஆதாயம் கிடைக்கும் சோ அதுவும் நான் அந்த நேரத்துல ஒரு பாசிட்டிவான விஷயமா பாக்குறேன் நிறைய கம்யூனிகேஷன் வரும் நிறைய கான்டெக்ட் நமக்கு கிடைக்கும் சோ அவங்க மூலமா நமக்கு ஒரு ஆதாயம் அப்படிங்கிறது கிடைக்கும் சோ அது வந்து இந்த குரு அதிசார பயிற்சியில் இருக்கக்கூடிய ஒரு பாசிட்டிவான விஷயம் அந்த நவம்பர் பதினொன்று வரைக்கும் பார்த்தோன்னா அதாவது அக்டோபர் இருந்து நவம்பர் பதினொன்று வரைக்கும் பார்த்தோன்னா இளைய சகோதரத்துவத்துடைய உறவுநிலையில் நமக்கு ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் இருக்கும் இளைய சகோதரத்துவத்தால் ஆதாயம் இளைய சகோதரத்துவத்துடைய ஒத்துழைப்பு இளைய சகோதரத்துவத்தால் மகிழ்ச்சி அல்லது இளைய சகோதரத்துவத்துக்கு சுப விரை செலவு இளைய சகோதரத்துவத்துக்கு ஏதாச்சும் சுப விசேஷம் நடக்கிறது இப்படி ஏதாச்சும் ஒரு மகிழ்ச்சியான மாற்றங்கள் இருக்கும் ஸோ இதை நான் ஃபர்ஸ்ட்டு பார்ட்டில் பாசிட்டிவா பாக்குறேன் இது நெகட்டிவா பெரிய அளவுல இல்ல அல்லது அவர்களால் ஆதாயமே இல்லைனாலும் அவர்களால் பெருசாக தொந்தரவுகள் இருக்காது ஸோ அது வந்து நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பெரிய பாசிட்டிவான விஷயம் பொதுவாக மூணுல குரு இருக்கும்போது வந்து பார்த்தோன்னா தைரிய குறைவு ஏற்படும் ஒரு மாதிரி பதட்டம் பயம் அடையாளம் புரியாத ஒரு மாதிரியான கவலை உணர்வு இதெல்லாம் வந்து மூணுல குரு இருக்கும்போது கொடுக்கும் அது மேலோட்டமா இருக்கும் ஆனா அது இந்த அக்டோபர் பதினெட்டுல இருந்து நவம்பர் பதினொன்று இந்த டைம் வேரியேஷன்ல பெருசா பாதிப்புகளை கொடுத்துறாரு லைட்டா அந்த உணர்வு இருக்கும் ஆனா அது பெருசா உங்களை பாதிச்சிடாது ஸோ அதுவும் நான் ஓரளவுக்கு பாசிட்டிவா எடுத்துக்கிறேன் அடுத்து குருவுடைய பார்வை அப்படிங்கிறது நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரத்துக்கு ஏழாம் இடத்துல பதியுது திருமண முயற்சி ஏதாச்சும் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அது இப்போ கிளிக் ஆயிடும் ரொம்ப நாளா நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் ஒரு சுப செய்தி கிடைக்கல அப்படின்னு கவலைப்பட்டு இருக்கவங்களுக்கு இப்போ வந்துட்டு டைம் வந்து நல்லா வருது அல்ல திருமண முயற்சிகள் கிளிக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு டக்குன்னு அது அரேஞ்ச்மெண்ட் ஆகும் எனவே இந்த அக்டோபர் பதினெட்டுல இருந்து நவம்பர் பதினொன்று இந்த டைம் வேரியேஷன்ல நீங்க ட்ரை பண்ணும்போது அது ஒரு சுப செய்தியை கொடுத்துரும் அடுத்து திருமண வாழ்க்கையில இருந்த குழப்பம் குளறுபடி பிரச்சனை அதெல்லாம் ஆல்மோஸ்ட் சரியாகும் வாழ்க்கை துணையால ஆதாயம் கிடைக்கும் வாழ்க்கை துணை சார்ந்த வகையில இருந்த குழப்பங்கள் எல்லாம் இப்ப சரியாக ஆரம்பிக்கும் அக்டோபர் பதினெட்டுல இருந்து நவம்பர் பதினொன்று இந்த டைம் வேரியேஷன்ல வாழ்க்கை துணையால ஆதாயம் வாழ்க்கை துணையால மகிழ்ச்சி வாழ்க்கை துணையால ஏற்பட்ட கவலைகள் வருத்தங்கள் விலகும் பிரிந்தவர்கள் ஒண்ணு சேருவாங்க அதே மாதிரி தொழில் நிமித்தமாக உத்தியோக நிமித்தமாகவோ வாழ்க்கை துணையை விட்டு பிரிந்து வெளியூர்ல இருக்கிறவங்க எல்லாம் இப்ப வாழ்க்கை துணையோட ஒன்று சேர்ந்து டிராவல் பண்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும் சோ அதுல நான் ஒரு சுபத்துவமா பாக்குறேன் அடுத்தது நண்பர்களால ஆதாயம் கிடைக்கும் நண்பர்களால ஏற்பட்ட மன உளைச்சல் விலகும் நண்பர்களால உதவி கிடைக்கும் நண்பருடைய உதவி அதீதமா கிடைக்கும் அத நம்ம எடுத்துக்கலாம் கூட்டு தொழிலில் ஏதாச்சும் பிரச்சனை போயிட்டு இருக்குன்னா அது சரியாகும் கூட்டு தொழிலால ஆதாயம் கூட்டாளிகள் தொழில் கூட்டாளிகூட ஏற்பட்ட அந்த முரண்பாடு கருத்து போராட்டம் அதெல்லாம் ஓரளவுக்கு நியூட்ரல் ஆகும் அந்த பிரச்சனைகள் எல்லாம் முடிவு போகும் அதே போல கூட்டு தொழில இன்வெஸ்ட் பண்ணலாமா பார்ட்னர்ஷிப் போட்டு ஏதாச்சும் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்னு கேக்குறவங்களுக்கு இந்த காலகட்டம் அவ்வளவு பேவரா இல்ல ஹைப்பர் பாசிட்டிவ்வா நம்ம சொல்ல முடியாது ஆனா லாப சனி நடந்துட்டு இருக்கிறதுனால சனி வக்ர நிவர்த்திக்கு பிறகு அதாவது நவம்பர் இருபத்தி ஏழுல சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு வக்ர நிவர்த்தி பிறகு ட்ரை பண்ணி பாக்கலாம் பார்க்கலாம் அதுலேயும் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டு ரொம்ப லோ லெவலில் இருக்கணும் ஹை லெவலில் எதுலேயும் இன்வெஸ்ட் பண்ணி லாக் ஆகிடக்கூடாது ஸோ அதை மட்டும் நீங்கள் மைண்டில் வச்சுட்டு ட்ராவல் பண்ணலாம் மற்றபடி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி நீங்கள் ஒரு கூட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அதில் ஏதாச்சும் குழப்பங்கள் வருத்தங்கள்லாம் போயிட்டு இருக்குன்னா அதெல்லாம் சரியாயிடும் ஸோ அது வந்து இந்த அக்டோபர் பதினெட்டுலேருந்து நவம்பர் பதினொன்று இந்த டைம் வேரியேஷனில் நீங்கள் எதிர்பார்க்கலாம் அடுத்தது நம்ம பாக்குறது வந்து பார்த்தோன்னா குருவுடைய சம சப்தம பார்வை நம்மளுடைய ராசி மற்றும் நட்சத்திரத்துக்கு ஒன்பதாம் இடத்துல பதியுது பாகியஸ்தானத்துல குரு பார்வை இல்ல தான் ஆதாயம் ஏற்படும் தந்தை வழி உறவுகள் பலப்படும் தந்தையாரோட ஏற்பட்ட குழப்பம் வருத்தம் அதெல்லாம் சரியாகும் தந்தையாருடைய உடல் ஆரோக்கியத்துல ஏதாச்சும் பிரச்சனை இருந்துச்சுன்னா அதுவும் நிவர்த்தி ஆகும் இப்ப வந்து தந்தையார் வந்து உங்களுக்கு நல்லா சப்போர்ட்டிவா வருவாங்க நிறைய உதவிகளை உங்களுக்கு பண்ணுவாங்க தந்தையாரால மகிழ்ச்சி ஆனந்தம் தந்தையாரால ஆதாயம் அதெல்லாம் அற்புதமான முறையில கிடைக்கும் கடந்த காலகட்டங்களில் தந்தையாரோட ஏதாச்சும் கருத்து போராட்டங்கள்லாம் போயிட்டு இருந்துச்சுன்னா அதெல்லாம் சரியாயிடும் தந்தை சார்ந்த கவலைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளியே இந்த காலகட்டம் கொடுத்துரும் அடுத்தது வந்து தங்க அணிகலன்கள் வாங்குறதுக்கான யோகம் ஏற்படும் ஒரு சிலருக்கு வந்து இந்த நேரத்தில் திடீர்னு பொருளாதார வரவு வரும் அதை வந்து அழகா கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் ஸோ அதுக்கு வந்து பாசிட்டிவா இருக்கு அதுல தங்க அணிகலன்கள் வாங்கலாம் அக்டோபர் பதினெட்டுல இருந்து நவம்பர் பதினொன்னுக்குள்ள தங்க அணிகலன்கள் வாங்குறதுக்கு ஏதாச்சும் ஆப்ஷன்ஸ் கிடைக்குதுன்னா அதை தாராளமா அதை இன்வெஸ்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க அதே போல அடகில் இருக்க தங்க அணிகலன்களை மீட் எடுக்கிறதுக்கான முயற்சிகள்லாம் நடக்கும் அதுவும் இந்த நேரத்தில் பாசிட்டிவா இருக்கு எனவே தங்க அணிகலன்கள் சார்ந்த வகையில ஒரு சில சுப மாற்றங்கள்லாம் உண்டு அடுத்த அந்த நேரத்துல நிறைய தான தர்மம் செய்யறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும் நிறைய கோவில் குளத்துக்கு போயிட்டு வர்றது ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை ஈடுபடுறது தான தர்மம் செய்யறது இதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும் அதை கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க பசியோட இருக்கக்கூடியவர்களுக்கு வயிறார ஒரு வேலை உணவு வாங்கி கொடுங்க அது உங்களுக்கு கோடி புண்ணியத்தை பெற்று கொடுக்கும் அதுக்கான வாய்ப்புகள்லாம் இப்ப அப்படியே படிப்படியா கிடைக்கும் அதை நீங்க கரெக்டா யூஸ் பண்ணி தான தர்மங்கள் எல்லாம் செய்யலாம் சோ அதுக்கு வந்து இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கு அந்த சிந்தனை தர்ம சிந்தனை இப்ப வெளிப்பட ஆரம்பிக்கும் உங்களால் அறியாமலே உதவிகள் பண்ணுவீங்க நிறைய பேருக்கு அடுத்தது குருவுடைய பார்வை பதினோராம் இடத்துல பதியுது லாபஸ்தானத்துல குருவுடைய பார்வை லாப சனி ஆல்ரெடி நடந்துட்டு இருக்கு அதுலயும் நடக்கிறதுனால நிறைய பேருக்கு வந்து பொருளாதார ரீதியா ஒரு மாதிரியான தடுமாற்றங்களை கடந்த காலகட்டம் கொடுத்துருக்கும் கண்டிப்பா நிறைய ரிஷபம் நட்சத்திரங்கள் எல்லாம் நிறைய வந்து பொருளாதார ரீதியா தான் லாக் ஆயிருக்காங்க கடன் சுமை பொருளாதாரம் சார்ந்த வகையில அவசர முடிவு அவசர மாற்றம் பண்ணி ஏதாச்சும் ஒரு விஷயத்துல போய் லாக் ஆகுறது ஒரு விஷயம் பண்ணணும்னு நினைக்கிறோம் அதுக்கு வந்து பொருளாதாரம் பெரிய தடையா இருக்கிறது கடந்த காலகட்டம் நமக்கு அப்படியே நகர்ந்து வந்து

கொஞ்சம் ரிலீஃப்மெண்ட் ஆயிடுவீங்க சோ அது வந்து நான் நேரில் பாசிட்டிவா பாக்குறேன் அதே மாதிரி இந்த நேரத்துல நிறைய பேருக்கு சம்பள உயர்வு பதவி உயர்வு பதவி மாற்றம் இதெல்லாம் உத்தியோகம் செய்யற இடத்துல கிடைக்கும் சோ அதுக்கு ஏதாச்சும் முயற்சி பண்ணீங்கன்னா அது கிளிக் ஆகும் அது உங்களுக்கு பாசிட்டிவான ரிசல்ட் கொடுக்கும் அதே வந்து இந்த நேரத்துல உத்தியோக மாற்றம் தொழில் மாற்றம் இதெல்லாம் ஒரு சிலர் சந்திக்க வாய்ப்பு இருக்கு உத்தியோகம் உத்தியோகத்துல இருக்கக்கூடிய அந்த தொய்வு நிலை உத்தியோகத்துல இருக்கக்கூடிய அந்த வருத்தமான சூழ்நிலை அதெல்லாம் இப்ப சரியாகும் சுமையான அமைப்புகள் குறையும் இப்ப வந்து தொழில் உத்தியோகத்துல ஓரளவுக்கு ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன் கிடைக்க ஆரம்பிக்கும் அதே மாதிரி தொழில்

தூத்துக்கு சுப செலவுகள் ஏற்படும் மூத்த சகோதர தூத்துக்காக ஏதாச்சும் சுப மாற்றங்கள் பண்றதுக்கு முயற்சி பண்ணுவீங்க சோ அதுவும் இந்த நேரத்துல பாசிட்டிவா இருக்கு அடுத்து நீங்க ரொம்ப நாளா ஆசைப்பட்டு வச்சு வச்சிருந்த அந்த ஒரு விஷயத்தை வாங்குறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும் இந்த அக்டோபர் பதினெட்டுல இருந்து நவம்பர் பதினொன்னு இந்த டைம் பீரியட்ல ரொம்ப நாளா யோசிச்சு வச்சிருந்த ஒரு ஏதாச்சும் ஒரு பொருள் வாங்குவீங்க இந்த பொருளை நான் வாங்கணும்னு டார்கெட் பண்ணி வச்சிருக்கேன் அது வாங்குற டைத்துல ஏதோ ஒரு பொருளாதார நெருக்கடி வந்து என்ன அதை வந்து வாங்க விடாம தடுக்குது அப்படின்னு கவலைப்பட்டு இருந்தவங்க இப்போ ஆசைப்பட்ட விஷயத்தை வாங்குறதுக்கான வாய்ப்பை கிரியேட் பண்ணி கொடுத்துருது

அடுத்தது நவம்பர் இருந்து டிசம்பர் பத்தொன்பது சுமார் ஒரு முப்பத்தி எட்டு நாட்கள் கொஞ்சம் இருக்கும் வந்து அந்த இடத்துல குரு வக்ரம் ஆகிறாரு கடகத்திலேயே வக்ர பயிற்சிக்கு பிறகு நல்லா இருக்கும் வக்ர பயிற்சி ஆகிறாரு மீண்டும் வந்து இயல்பு நிலைக்கு மிதனத்துக்கு நான் உங்களுக்கு அந்த டைமிங்ல உங்களுக்கு இன்டிமேஷன் பண்றேன் இப்ப அந்த அதிசார பயிற்சியில கடகத்திலேயே சுமார் ஒரு முப்பத்தி எட்டு நாள் வக்ரத்துல இருப்பாரு அதை வந்து நீச்ச பலன செய்யும் குரு வந்து கடகத்துல உச்சமாறு அங்க வக்ரம் ஆகும் போது நீச்ச பலனை செய்யும் இது என்ன பார்க்கணும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த முப்பத்தெட்டு நாட்கள் மட்டும் இளைய சகோதரத்துடைய உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியம் இளைய சகோதரத்துடைய அந்த உறவு நிலையில கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும் சோ இது நான் உங்களுக்கு கொடுக்குற ஒரு ஃபர்ஸ்ட் இன்டிமேஷன் அடுத்தது நம்ம பாக்குறது இந்த முயற்சிகளில் ஒரு மாதிரியான தடுமாற்றங்களை இது காமிக்குது எனவே நவம்பர் பதினொன்னுக்கு மேல அவசர மாற்றம் அவசர முடிவு ஒரு விஷயத்துல இறங்கிட்டு பின்வாங்குற அமைப்பு சோ இதெல்லாம் நீங்க கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும் ஒரு விஷயத்துல பாசிட்டிவா இறங்கிட்டு அதுல இருந்து பின்வாங்குற அமைப்பை இந்த பக்ர குரு கொடுக்கும் அதனால நீங்க ஒரு விஷயத்துல நீங்க டார்கெட் பண்ணி இறங்கிட்டீங்கன்னா அதுல பின்வாங்காதீங்க என்னன்னாலும் அதுல ஐஞ்சுடுங்க அதனால உங்களுக்கு சக்சஸ் ரேட்டு கிடைச்சிரும் இந்த நேரத்துல கொஞ்சம் சோதிக்கும் உங்களை வந்து ஒரு மாதிரி கொஞ்சம் சோதிக்கும் அந்த சோதனை காலை கடத்த நீ உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைச்சிரும் இந்த நேரத்துலแมக்ஸिमम நிறைய பேர் பின் வாங்குவாங்க நீ எந்த ஃபீல்ட்ல இருந்தாலும் சரி ஒரு விஷயத்தை பாசிட்டிவா தொடங்கி இந்த வக்ர கால அதாவது நவம்பர் 11 க்கு மேல பின் வாங்குறதுக்கான ஒரு அமைப்பை காமிக்குது சோ அதை மட்டும் நீ அவாய்ட் பண்ணீங்கனா அந்த நேரத்துல ஒரு நல்ல சக்சஸ் ரேட்டை நீ அறுவடை செஞ்சிடலாம் அடுத்தது நம்ம பார்க்கிறது இந்த நவம்பர் 11 இருந்து டிசம்பர் 19 வரைக்கும் பணம் சம்பந்தப்பட்ட விஷயம் குடுத்தல் வாங்கல் சார்ந்த விஷயம் கடன் சார்ந்த விஷயம் இதுல கொஞ்சம் அவேர்னஸா இருக்கணும் இந்த நேரத்திலயும் வந்து பொருளாதார ரீதியா ஒரு சில நெருக்கடிகள் ஏற்படலாம் இதுல யாச்சும் போய் அவசரப்பட்டு காலை வச்சு மாட்டிக்கிறது பொருளாதார ரீதியா இதுல யாச்சும் போய் லாக் ஆகிறது சோ அதுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்கு அல்ல நவம்பர் பதினொன்னுல இருந்து டிசம்பர் பத்தொன்பது வரைக்கும் இதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும் சனி பகவான் லாபத்துல வந்து வகர நிவர்த்தி ஆகி டிராவல் பண்ணுவார் இந்த டைமிங்ல அல்ல பெருசா உங்களுக்கு தடுமாற்றங்கள் வந்துராது பெரிய அளவுல உங்களுக்கு பிரச்சனைகளோ குழப்பங்களோ பொருளாதார ரீதியா வந்துராது அசூஷலா உங்களுக்கு தேவையானதை உங்களால நகர்த்த முடியும் சமாளிக்க முடியும் அந்த அமைப்புல தான் இருக்கு இருப்பினும் இந்த நேரத்துல இந்த குடுத்தல் வாங்கல் பணம் தொலைஞ்சு போறது கையில இருக்கிற பணம் வந்து தொலைஞ்சு போறது அல்லது திருட்டு அதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு சக ஊழியர்களோட கொஞ்சம் கவனமா இருக்கணும் கொஞ்சம் பிடிக்காத ஒரு மாதிரியான மனநிலை சலசலப்பு ஒரு மாதிரி வாக்குவாத அமைப்பு இதெல்லாம் ஏற்படலாம் அதனால அதுல கொஞ்சம் நீங்க அவேர்னஸ் இருக்கணும் அதே போல இந்த காலகட்டத்தில் இருந்த குழப்பத்தன்மைகள்லாம் குறையும் பிரச்சனைகள்லாம் விலகும் குடும்பத்துல இருந்த வாக்குவாத தன்மைகள் குறையும் விலகும் அதுவும் வந்து பாசிட்டிவான விஷயம் நிறைய பேருக்கு குடும்பத்தை விட்டு பிரிந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு ஃபேமிலி கூட ஒன்னா இருக்கிறத விட இப்போ வந்து ஃபேமிலியை விட்டு தொழில் நிமித்தமாகவோ உத்தியோக நிமித்தமாகவோ அல்லது கல்வி சார்ந்த விஷயங்கள் நிமித்தமாகவோ பிரிந்து வாய்ப்புகள் உண்டு அதில் குடும்பம் சார்ந்த வகையில இருந்த கலக்கம் கவலை குழப்பங்கள்லாம் ஓரளவுக்கு சரியாகும் வாக்குவாதங்கள்லாம் நியூட்ரல் ஆகும் அதே போல அந்த நேரத்தில் நிறைய பயணங்கள் இருக்கிற மாதிரியே ஃபீல் ஆகும் இந்த வக்கிர காலகட்டத்தில் வந்து நிறைய அலைச்சலை கொடுக்கும் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடம் டிராவல் பண்ணிகிட்டே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கொடுக்கும் ஸோ அந்த அலைச்சல்கள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு இந்த வக்ர காலகட்டத்தில் மேக்ஸிமம் பார்த்தோம்னா அலையுறது அர்த்தமில்லாத அலைச்சலா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அதுதான் உங்களுக்கு நான் மெயினா சொல்லணும்னு நினைச்சேன் பொதுவாகவே வந்து ஆறு எட்டாம் மேடம் சுபத்துவமா இருக்கும் போது நிறைய பேர் வந்து சொந்த ஊர்ல இருந்திருக்க முடியாது கடந்த காலகட்டமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களை ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு இருக்கும் நகர்த்திருக்கும் ரிஷபராசியில பிறந்து ரிஷபராசியோட நட்சத்திரத்தில் ஏதோ ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் கண்டிப்பா கடந்த காலகட்டங்களில் ஆறு எட்டு பன்னிரெண்டாம் மேடம் சுபத்துவமா இருக்கிற அந்த விதியின் அடிப்படையில நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சொந்த ஊரை விட்டு வெளியூர் வெளிநாடு வெளி மாநிலம் போயிருப்பாங்க அல்லது வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாட்டில இருக்கிறவங்க சொந்த ஊருக்கு வந்திருப்பாங்க இப்படி இடம் மாற்றத்தை ஏதோ ஒரு விதத்துல மாத்தி மாத்தி கொடுத்திருக்கும் ஒரு இடத்துல ஸ்டேபிளா இருக்க வச்சிருக்காது மாற்றங்களை மாத்தி மாத்தி பண்ணிருக்கும் இப்போ வந்து பாத்தோம்னா மூன்றாம் இடத்துல குரு நீச்சமாக எட்டாம் அதிபதி மூன்றாம் இடத்துல நீச்சமாகறதுனால மாற்றங்களை பண்ணும் ஆனா அந்த மாற்றத்துல பெருசா ஆதாயம் இருக்காது ஒரு மாதிரி அலைச்சல் மாதிரியான ஒரு மனநிலை கொடுக்கும் அல்ல தேவையில்லாத அலைச்சல கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது அடுத்தது மாணவ மாணவிகளுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது போது ஸ்டூடெண்ட்ஸுக்கு எல்லாம் பெருசா நெகட்டிவா இல்லை ஆனால் குழப்பத்துல மாணவ மாணவிகள் சிக்கிட்டு திணறாங்க ஸோ அது மட்டும் நல்லா தெரியுது இந்த அமைப்பின் அடிப்படையில அதனால வந்து மனதை தெளிவா வச்சுக்கணும் ஓவரா குழப்பிக்க கூடாது டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இந்த நேரத்துல கொஞ்சம் அதிகமா இருக்கும் கவன சிதறல் அதிகமா இருக்கும் ஸோ அதையும் நீங்க கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கணும் அதே இந்த உயர்கல்வி படிக்கிற மாணவ மாணவிகள் கொஞ்சம் கவனமா இருக்கணும் நேரத்தில் கொஞ்சம் சிதறல் ஏன்னா வந்து ஜென்மஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கிறாரு அதே போல வந்து குரு மூன்றாம் இடத்துல வந்து நீச்ச அமைப்பா அடைகிறாரு உச்சமாகி வக்ரமாகி நீச்ச பலனை தரக்கூடிய அமைப்பு அடைகிறாரு அதனால வந்து இந்த காலகட்டங்களில் நிறைய கவன சிதறல் வரும் கல்வி சார்ந்த விஷயங்கள ஒரு மாதிரி மனக்கவலைகள்லாம் வரும் நிறைய படிக்கணும் படிக்கிறது மனசுல நிக்க மாட்டேங்குது தெளிவா என்னால அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியல அப்படிங்கிற மாதிரியான சில சூழ்நிலைகளை மாணவ மாணவிகள் சந்திக்கலாம் அதனால மனசை தெளிவுபடுத்திக்கோங்க கவன சிதறலை குறைச்சிக்கோங்க நல்லா மெடிடேட் பண்ணிட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க அது இன்னும் உங்களுக்கு தெளிவை கொடுக்கும் அடுத்தது நம்ம பாக்குறது வந்து பாத்தோம்னா ஹெல்த் உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையில் ஏதாச்சும் பிரச்சனை இருக்கா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது உடல் ஆரோக்கிய கடந்த காலகட்டங்களில் ஏதாச்சும் பிரச்சனை இருந்துச்சுன்னா அது சரியாயிடும் ஸோ அது வந்து நான் ஒரு பாசிட்டிவ்வா உங்களுக்கு பாக்குறேன் இருப்பினும் எட்டாம் மதிபதி மூன்றாம் இடத்துல வந்து வக்ரமாகரா அமைப்பு வர்றதுனால நிறைய பேருக்கு சோர்வான அமைப்பை அதிகமாக காமிக்கும் ஒரு சுறுசுறுப்பு இல்லாம கொஞ்சம் லேசியா ரொம்ப சோர்வாக ட்ராவல் பண்ற மாதிரியான ஒரு அமைப்பை கொடுக்கும் அதனா அந்த நேரத்தை வரைக்கும் கொஞ்சம் சுறுசுறுப்பா இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க ஏன்னா சனி பார்வையும் நம்முடைய ஜென்மஸ்தானத்தை பார்த்து நம்மள கொஞ்சம் அப்படியே டவுன் பண்ணுது ஒரு சுறுசுறுப்பா இருக்க முடியாத ஒரு சூழ்நிலையை கிரியேட் பண்ணுது அதனா உங்களை போதும் உற்சாகமா சுறுசுறுப்பாக வச்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க நெகட்டிவா திங்க் பண்றதை குறைச்சுக்கோங்க இதை மட்டும் இந்த நேரத்தில் நீங்க பராமரிச்சுட்டீங்கன்னா போதும் மற்றபடி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உடைய தோல்பட்டை கழுத்து சம்பந்தமான விஷயம் அதே போல இந்த முதுகெலும்பு சம்பந்தப்பட்ட விஷயம் இதுல எல்லாம் ஏதாச்சும் பெயின் வரலாம் இதுல நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கணும் அதே போல இந்த வாயு தொந்தரவு வயத்துல ஏதாச்சும் இந்த வாயு தொந்தரவு வருது அது சார்ந்த வகையில ஏதாச்சும் பிரச்சனைகள் குழப்பங்கள் வரலாம் இதெல்லாம் மட்டும் நம்ம கொஞ்சம் அக்கறை எடுத்துட்டா போதும் டயத்துக்கு சாப்பிடுங்க டயத்துக்கு தூங்குங்க உங்களுடைய உடலை வந்து கொஞ்சம் ஹெல்த்தியா வச்சுக்கோங்க நிறைய பேருக்கு இப்போ வந்து நிறைய யோசனை மைண்ட் வந்து ஃப்ரீயாவே இருக்காது ஏதாச்சும் இருக்கும் அதை வந்து தூங்க விடாது தூக்கமின்மை அப்படிங்கிற பிரச்சனை கொடுக்கும் அதனால தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷம் மெடிடேஷன் பண்ணிட்டு தூங்க உங்களை பீஸ்ஃபுல்லா வச்சுக்கிறது ட்ரை பண்ணுங்க தெய்வீக வழிபாடு உடைய இஷ்ட தெய்வ வழிபாடு உங்க மனசை எது வந்து அமைதிப்படுத்துமோ அது சார்ந்த விஷயங்களை ஈடுபடுங்க அது வந்து ஆன்மீகம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு வகையில கை கொடுக்கும் வீட்லயே வந்து உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வழிபடுறது உங்களுக்கு பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷனை கொடுக்கும் அதே போல பெஸ்ட் ரெமடி எதுனா மெடிடேஷன் மைண்ட் நல்லா நம்ம கண்ட்ரோலுக்கு எடுக்கணும் நல்லா மெடிடேஷன் பண்ணுங்க சோ அது வந்து இன்னும் உங்களுக்கு வந்து கூடுதலான ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மைண்ட் செட்டை கொடுக்கும் இன்னும் முக்கியமான விஷயம் தான தர்மங்கள் அதிகமாக பண்ணுங்க சோ அதுக்கான வாய்ப்புகள் அற்புதமா கிடைக்குது அதனால அதை கரெக்டா யூஸ் பண்ணி பசியோட இருக்கிறவங்களுக்கு உங்க கையால ஒருவேளை உணவு வாங்கி கொடுங்க அது இன்னும் உங்களுக்கு கூடுதல் சிறப்ப கொடுக்கும் மற்ற தெய்வ வழிபாடு எல்லாம் தேவையே கிடையாது ஒரு நாலு பேருக்கு நீங்க வயிறார சாப்பாடு கொடுக்கும் போது அது உங்களுக்கு வந்து பல வகையில பாசிட்டிவா ரியாக்ட் ஆகும் அனுபவ ரீதியான உண்மை அதனால அதை நீங்க அதிகமா செயல்படுத்துறது முயற்சி பண்ணுங்க அன்னதானம் பண்ண முடிஞ்சவங்க கோவில் அன்னதானம் பண்றது அதே போல உங்களால முடிஞ்சா நிறைய பேர் வந்து ரோட்டு ஓரத்துல எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க போயிட்டு ஏதோ உங்களால முடிஞ்ச உதவி முக்கியமா உணவு தானம் அல்லது வஸ்திர தானம் இதை பண்ணுங்க அது உங்களுக்கு இன்னும் கூடுதலான ஒரு அற்புதமான வளர்ச்சியை கொடுக்கும் ஓவராலா அந்த குரு அதிசார பயிற்சியை பொறுத்த வரைக்கும் சுமார் ஒரு இருபத்தி நான்கு நாட்கள் உங்களுக்கு நல்ல பாசிட்டிவா இருக்கும் அதாவது அக்டோபர் பதினெட்டுல இருந்து நவம்பர் அதே போல நவம்பர் இருந்து டிசம்பர் வரைக்கும் கொஞ்சம் டஃபா இருக்கிற மாதிரி இருக்கும் அந்த அமைப்புகளில் கொஞ்சம் டிம் ஆகும் குரு பலம் கொஞ்சம் அப்படியே குறையும் குரு வக்ரம் ஆகுறாரு நீச்ச பலனை செய்யற அமைப்புக்கு வருவாரு அதாவது கொஞ்சம் அந்த நேரத்துல கொஞ்சம் நெருக்கடியா போற மாதிரி இருக்கும் ஆனா சரியாயிடும் கவலைப்பட வேண்டாம் பெரிய அளவுல பிரச்சனையே குழப்பத்தையே கொடுத்துறாரு சொல்லிருக்க அந்த சின்ன சின்ன விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் அவேர்னஸாக இருங்க அது மட்டும் நீங்க சரியா பராமரிச்சாலே போதும் மற்ற விஷயம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா பாசிட்டிவா மாறிடும் வாழ்த்துக்கள் இப்போ நீங்க இதுவரைக்கும் பார்த்த அந்த பொது பலன்கள் அப்படிங்கிறது ஒரு கோச்சார பலன்கள் தான் இது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசா புக்தி அந்திரம் பிளஸ் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அந்த பிளானடரி போர்ஷன் இதை பொறுத்து ஒரு சில ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்கும் எனவே நூறு சதவீதமான ப்ரிக்ஷன் எடுக்கிறதுக்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை ஆய்வு பண்றது நல்லது உங்களுக்கு இப்போ என்ன தசா புக்தி நடந்துகிட்டு இருக்கு அது யோக தசையா அவயோக தசையா யோக தசையா இருந்துச்சுன்னா அந்த ஏழரை பிளஸ் வந்து இந்த நெகட்டிவான பண்ணக்கூடிய அந்த கோச்சார கிரகம் பாதிப்பு உங்களுக்கு பெரிய அளவுல இருக்காது அதுவே அவயோக தசையா இருந்துச்சுன்னா அந்த

குடும்ப ஜோதிடத்தை கொடுத்து ஒரு வாட்டி ரீட் பண்ணிட்டு கோச்சார தனியை எடுத்து சூப்பர் கம்போஸ் பண்ணுங்க அது இன்னும் உங்களுக்கு வந்து தெளிவான ஒரு மனநிலையை கொடுக்கும் மேலும் நம்முடைய சேனல் இதுக்கு முன்னாடி ஒரு ஒரு லக்னம் ஒரு ஒரு ராசி ஒரு ஒரு நட்சத்திரம் இது எல்லாத்துக்கும் ஜென்ரல் பிரிக்ஷன் அப்படிங்கிற ஒரு செக்மெண்ட்ல வாழ்க்கை பலனை நம்ம டீடெயில எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணிருக்கோம் அந்த பதிவு நீங்க பார்க்காம இருந்தீங்கன்னா மறக்காம செக் பண்ணி பாருங்க அதை பார்க்கும் போது உங்களை பற்றியே உங்களுடைய வாழ்க்கை பற்றியே ஒரு தெளிவு ஒரு புரிதல் உங்களுக்கு கிடைக்கும் மேலும் நம்முடைய சேனல்ல கோச்சார பொது பலன்கள்லாம் டீடெயில எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணிட்டு வரும் குரு பயிற்சி சனி

And enjoy while the girl.